இந்த ஏரியா பொதுமக்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பு இருக்குது. அந்த பாதிப்பு என்னென்னு கேட்டீங்கன்னா, போக்குவரத்து இடைஞ்சல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த வண்டி ஸ்பீடாக வர்றது போகிறது, இந்த ரோடு கிராஸ் பண்ணுறது, அதனால ப்ராப்ளங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே எங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னா, நாங்கள் பல முறை சொல்ல முடியாத சூழ்நிலை. ரெண்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு 10-15 ஆக்சிடென்ட்லாம் ஆயிருக்கு, 10 ஆயிருக்கும். இந்த ரோடை கடந்து போகங்களாட்டி இதை கடந்து போகிறது பெரிய கடலை கடந்து போகிறது மாதிரி தான் இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கொடுத்தா நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஸ்பீட் பிரேக்கெலாம் போட்டு கொடுத்துட்டா நல்லாயிருக்கும். இதில் வண்டி வந்து கம்மியான ஸ்பீடே வரதில்லை, எல்லாமே ஹை லெவலுக்கு ஸ்பீடு தான் வருது. அதனால கொஞ்சம் கம்மியாக இருந்தால் எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும்.
இங்கே நிறைய accident ஆகுது, லைட்டு வெளிச்சம் இல்லை எங்களுக்கு. அதே மாதிரி இப்போ ஸ்பீட் பிரேக் எதுவுமே இல்லாமல் இருந்தது. வண்டி ஸ்பீடு அங்கேருந்து வரும்போதே 60க்கு மேலே வருவாங்க. அது வந்து வண்டி ஓட்டுறவங்க நிறைய பேர் வயசானவங்க ஆப்போசிட்டில் வருவாங்க. அது வந்து அப்படியே வந்து மண் சரிச்சு விடுங்க. மண்ணுங்க நிறையா இருக்குது எங்களுக்கு. இந்த சைடு ரோட்டோரம் பார்த்தாலே அப்படித்தாங்க இருக்குது எங்களுக்கு. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. லைட்டு இது எதுவுமே இல்லைங்க. நைட் டைமு பாருங்கள், இருட்டாக தான் இருக்குது இந்த இடத்துல. இங்கே என்ன நடந்தாலுமே எதுவுமே தெரியாது. அடித்து accident பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. ஒரு கேமராவோ ஏதோ ஒன்று இருந்தால் அது ஒரு பாதுகாப்பு இருக்குங்க. நிறைய திருட்டு இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அதுக்கு எங்களுக்கு ஏதோ பாதுகாப்புக்கு ஏதோ ஒன்று இந்த இடத்துக்கு பண்ணணுங்க.
இப்போ பெரியவங்க வயசானவங்கெல்லாம் வந்து இந்த ஹவுசிங் ஒன்று ஸ்டாப்பிங்கில் ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. காலையில் ஒரு 8 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்காவது ஒரு டிராஃபிக் போலீஸு வச்சா நல்லது. இது வந்தாங்கன்னா பரவாயில்லைங்க. ஆனால் ஈவினிங்கும் ரோடு கிராஸ் பண்ணி அந்த குழந்தைங்க வரணும். அதுக்கும் அதே மாதிரி 4 ஓ கிளாக்லேருந்து ஒரு 6 ஓ கிளாக் வரைக்கும் டிராஃபிக் போலீஸு இருந்தால் நல்லதுங்க, கிராஸ் பண்ணி விட்றதுக்கு.
இங்கே வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வீடுங்க வந்து ஒரு 1500 வீடுங்க இருக்கு. இந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ணும்போது அடிக்கடிக்கு accident ஆகுது. நடுவில் வந்து டிவைடட் கிடையாது, போர்டு கிடையாது. பாலத்தில் மேலே ஏறும்போது பாலத்துக்கு மேலே போகணுமா இல்லை இந்த பக்கம் போகணுமா, அந்த வர்ற மக்களுக்கு வந்து அந்த ரூட்டு தெரியாது, சரியான பாதை தெரியாமல் நடு ரோட்லேயே நின்றுறாங்க. அப்போ அந்த பின்னாடி இருந்து வர வண்டிங்க வந்து ஒன்றுக்கு ஒன்று இடிச்சு நடுவில் யாராவது ரோடு கிராஸ் பண்ணும்போது அவங்க மேலே இடிச்சு உயிர் சேதம் நிறைய ஆகுது. கலெக்டர் இதுலேயும் நிறைய மெசேஜ் எல்லாம் நாங்களும் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். அப்புறம் அந்த லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இது டிவைடடும், டிவைடட் நடுவில் டிவைடட் வேணும், க்ரீன் போர்டு வேணும், லைட் இல்லை. நைட் நேரங்களில் வந்து நிறைய accident ஆகிற காரணம் வெளிச்சமே இருக்கிறது இல்லை நைட்டு. அப்போ அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஸ்பீடு பிரேக் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. வண்டிங்க வரும்போது ஸ்பீடு பிரேக்காக இருந்தால் மெதுவாக வருவாங்க. எல்லாம் ஸ்பீடாக வரனால வயசானவங்களாம் ரோடு அந்த பக்கம் இருந்து இப்படி வந்தாலும் இங்கிருந்து அப்படி போனாலும் நிறைய accident ஆகுது. நாங்கள் நிறைய டைம் சொல்லியாச்சு, ரோடு கிராஸ் பண்ணி போக முடியறதில்ல வயசானவங்கெல்லாம். லைட்டு வேணும். நடுவில் வந்து இந்த இடத்துல வந்து கல் போட்டு நாலு பிரிவாக பிரிச்சுக்கிட்டாங்கன்னா மேலே போகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மேலே போகிறவங்க மேலே போய்க்கலாம், கீழே போகிறவங்க கீழே போகலாம். நடுவில் வந்து அந்த க்ரீன் போர்டு கம்பல்சரி வேணும்.
இங்கே நம்ம அப்பார்ட்மெண்ட்ல 1848 வீடு இருக்குங்க. அது போக 10,000 மக்கள் வசிக்கிறாங்க. தினசரி கலெக்டர் ஆஃபீஸு, டவுன் ஹாலு, வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் இங்கேருந்து ரோடு கிராஸ் பண்ணி தான் போகணுங்க. அதனால் இங்கே ஏற்கனவே நாங்கள் மனு கொடுத்துருக்காங்க. தொங்கு பாலம் அமைக்க சொல்லி கலெக்டர்கிட்டையும் கமிஷனர்கிட்டையும் மனு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இதில் இந்த மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 accident நடந்திருக்குங்க. 2 முறை accident நடந்திருக்கு. 2 பேருமே ஸ்பாட் அவுட்டுங்க. அதில் இந்த நேரத்தில் வந்து நான் வேண்டுகோளாக வைக்கிறது, தயவு செய்து எங்களுக்கு ஒரு தொங்கு பாலம் அமைச்சு கொடுத்தீங்கன்னா தினசரி ஒரு 2000 மக்களாவது பஸ்ஸில் போகிறாங்க ஆப்போசிட்ல கிராஸ் பண்ணி. அந்த 2000 மக்கள் அது போக நம்ம அப்பார்ட்மெண்ட் மக்கள் மட்டும் இல்லாமல் வெளி மக்களும் போகிறாங்க. அது நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. ஒரு பிஸி ஏரியா, அது ரொம்ப பிஸியான ரோடு. அதனால் தயவு செய்து ஒரு தொங்கு பாலம் அமைச்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா புண்ணியமாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்க ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணவே ரொம்ப பயமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கூடுதல் நேரம் எடுக்குது. ஏன்னா வாகனம் ரொம்ப ஸ்பீடாக வருது. இறக்கத்துனால ஃபுல்லாக ஸ்பீடாக வருது வெஹிக்கிள். அதனால் நின்று நின்று போனாலும் குறைஞ்சபட்சம் 10 நிமிஷம் 15 மினிட்ஸ் ஆகிடுது கிராஸ் பண்ணுறதுக்கு. அதனால் அது சிக்னல் இருந்தாலும் பரவாயில்ல, சிக்னலும் இல்லை வேறு. பெட்டர் ஒரு சிக்னல் இருந்தால் கூட வண்டி நிற்கும், வாகனம் நிற்கும், மக்கள் கிராஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் சிக்னலும் இல்லை. சிக்னல் இல்லாதனால நம்ம வந்து தொங்கு பாலம் இருந்தால் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அவினாசி காலேஜுக்கு போட்டிருக்காங்க, சேம் அதே மாடலில் போட்டாங்கன்னா மக்களுக்கு பயனாக இருக்குங்க. கொஞ்சம் அரசாங்கம் இதை கன்சிடர் பண்ணும். தயவுசெய்து எங்களுக்கு தொங்கு பாலம் அமைச்சு கொடுக்கணும்னு வேண்டுகோளாக வைக்கிறோம் மக்கள் சார்பாக.